முருகனும் அவ்வையாரும், முருகன்னா ஔவையார், ஔவையார்னா முருகன். அது உங்களுக்கே தெரியும், நான் தான் சொல்லணும்னு இல்லை. எப்பேற்பட்ட ஔவையார், அவ பெரிய தமிழுக்கு மூதாட்டி, பெரும்பாட்டி, மூதாட்டி ஔவையார் பிராட்டி. அவ வந்து தமிழுக்காகவே பிறந்தவ. அவ வந்து எப்பொழுதுமே அவ பெண்பால் புலவர். நிறைய புலவர்கள் இருந்த போது கூட பெண்பால் புலவர் நம்ம ஔவையார் தான். எல்லா மன்னர்களும் எங்க சபைக்கு வரணும், எங்க ஊருக்கு வரணும், எங்க சன்னிதானத்துக்கு வரணும் அப்படின்னு எல்லாரும் அவளை வா வா வான்னு என்ன தமிழுடைய பெருமையோன்னு ஔவையார்கிட்ட அதுக்காக எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனா அவ மட்டும் நான் இல்லப்பா, நான் வந்து வரேன், உங்களோட அன்புக்கெல்லாம் நான் ரொம்ப பணிஞ்சவ தான், இருந்தாலும் நான் ஒரு நாடோடிப்பா, பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகா உன் அருள் போதுமே, உயிர் வாழுகின்ற காலம் எல்லாம் மாளிகையில் நாட்டம் இல்லை, முருகா உன் நிழல் போதுமே அப்படின்னு நம்ம ஔவையார் அவ வந்து கூழுக்கா பாடுறவ. மக்களுக்கு மக்களுடைய நேயம், மக்களோட அன்பு, எல்லாருடைய அன்பு, மன்னருடைய அன்பும். எல்லாருமே சபைக்கு கூப்பிடும்போது ஆ ஔவையார் இன்னைக்கு வராங்களா அப்படின்னு எல்லாரும் ரொம்ப வியந்து அந்த பெண்பால் புலவரை அத்தனை பேரும் பாராட்டுவாங்க, நம்ம சபைக்கு ஔவையார் ஆஹா அப்படின்னு. ஆனா அவ தான் நாடோடியா இருந்து எல்லா மக்களுக்கும் ஊர் ஊரா போய் முருகனுடைய பெருமையும் தமிழுடைய பெருமையும் சொல்லி ஊர் ஊரா போறவோ. அப்படி போய்கிட்டே இருக்கிற போதுதான் பசி வந்தது. நம்ம பாரிமன்னன் இருக்கானே, அவன் ஒரு தடவை நம்ம அவனுடைய அரண்மனையில கூப்பிட்டு அவளுக்கு அறுசுவை விருந்து வச்சு போரும் போருங்கிற அளவுக்கு விருந்து வச்சு அது இது எதுன்னு ஔவையாரை கண்டதும் அவனுக்கு தாங்கல பெருமை. நம்ம இடத்துக்கு வந்திருக்கா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, நம்ம சமஸ்தானத்துக்கு வந்திருக்கான்னு ஒரே பெருமையில அதையும் இதையும் பரமாறி ஒரே மகிழ்ச்சியா ஔவையாரை குழுமையாக வச்சான், சந்தோஷப்படுத்தினான். அவ்வை இங்கேயே இருக்கணும்னா அது முடியாதுப்பா, நான் ஊர் ஊரா போய் எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்னா எல்லாம் போரும் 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 போருங்க சாப்பிட்டா. அதுதான் ஒரு நாள் உணவே ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளை கேளென்றாய் ஏழாய், இழும்போகூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதுன்னா. ஏன்னா போரும் போருங்க அப்பதான் சாப்பிட முடியும், நாளைக்கு சேர்த்து வச்சு சாப்பிட முடியாது இந்த வயிற்றுக்கு. நம்ம போற இடத்துல பசிச்சுது. ஆனா அவ பாரிமன்னன் சொன்னா போல சாப்பிடு சாப்பிடுனா சாப்பிட முடியுமா? முடியாதே. என்ன இழுமுகூர் என் வயிற உன்னோடு நீ சொல்றதை தான் நான் கேட்க முடியுமே ஒழிய நீ நான் சொல்றதை நீ கேட்க முடியாதப்பா, சேர்த்து வச்சு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நடந்துட்டே இருந்தா.